வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் நடந்த இயற்கை பேரழிவுக்கு பின்னர் இலங்கைக்கு அனுப்பிய தமது நிவாரண விமானங்களுக்கு india தனது வான்வழியை முறையாக திறக்கவில்லை என்ற ஒரு விசனம் பாகிஸ்தானிடம் இருந்தாலும் அது ஒருவாறு தனது சி நூற்றி முப்பது ஹெர்குலிஸ் ரக விமானத்தை நாற்பது பேர் கொண்ட மீட்பு குழுவுடன் அனுப்பிவிட்டது. தற்காலிக பாலங்கள் உட்பட ஆறு புள்ளி ஐந்து தொன் எடை உபகரணங்களுடன் இலங்கையில் இறங்கிவிட்டது பாகிஸ்தானின் சரக்கு விமானம். ஆனால் தனது விமானம் எந்த பாதையில் சென்றது என்றதை பாகிஸ்தானிய ஊடகங்கள் பகிரங்கமாக குறிப்பிடவில்லை. இந்த பின்னணியில் இன்று டெல்லியில் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் தரையிறங்குகிறார். இந்து மாகடல் பிராந்தியத்தில் இலங்கை உட்பட்ட நாடுகளுக்கான ராஜதந்திர தடத்தை உயிர்ப்பாக வைத்திருக்க வேண்டிய டெல்லியை பொறுத்தவரை புட்டினின் விமானம் இன்று மாலை தரையிறங்கிய போது ஒரு புறத்தில் தனது உறுதியான கூட்டாளியான ரஷ்யாவை சமாளிக்கும் திட்டத்துடனும் மறுபுறத்தே அமெரிக்காவுடனான முக்கிய மூலோபாய உறவுகளை பேணும் திட்டத்துடனும் இருபக்க கொண்ட தராசு போல india நிற்கின்றது. ஒருபுறம் ரஷ்யாவின் அதிநவீன போர் விமானங்கள், மலிவான மசகு எண்ணெய் போன்ற ஆதாய நோக்கத்துக்காக நட்பு கொண்ட india மறுபுறத்தே தொழில்நுட்பம், வணிகம் மற்றும் முதலீடு ஆகியவற்றில் america ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றது. இதே சமகாலத்தில் இலங்கையின் இயற்கை சீற்ற பேரழிவுக்கு பின்னர் தனது எதிரி நாடுகளான பாகிஸ்தானும் சீனாவும் இலங்கையில் நிற்பதையும் india அவதானத்துடன் நோக்கிக் கொள்கின்றது. இயன்றவரை அவற்றுக்கு தடை விதிக்கவும் தலைப்படுகின்றது. டித்வா என்ற சூறாவளி இலங்கையை சுருட்டி போட்ட நிலையில் இப்போதைய நிலையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாந்தர்களை அது காவு கொண்டுள்ளதை துன்பியலாக ஏற்க வேண்டிய ஒரு கசப்பான யதார்த்தம் பகிரங்கப்படுகின்றது. இந்த பேரவலத்தில் மலையக பகுதிகளில் இடம்பெற்ற மண் சரிவுகளில் புதையுண்டு காணாமல் போனவர்கள் உட்பட முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னமும் உயிருடன் மீட்கப்படவில்லை என்ற என்பதால் அவர்களின் கதி துன்பியல் கதியாக மாறும் என்ற அபாயம் நிலவுகின்றது. ஸ்ரீலங்கா படைத்துறையும் இந்திய மீட்பு குழுக்களும் இப்போது பாகிஸ்தான், ஜப்பான் என மலையகத்தின் குடியிருப்புகளுக்கு மேல் மண் சரிந்த இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ளுகின்றன. பல பாரிய இயந்திரங்களுடன் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றாலும் உயிருடன் புதையுண்டவர்கள் உயிருடன் மீட்கப்படும் சாத்தியக்கூறுகள் இன்று வரை தெரிய வரவில்லை. இந்த இயற்கை பேரழிவில் இலங்கை தீவின் வீதிகளுக்கு நூற்றி அறுபது பில்லியனுக்கு மேற்பட்ட பெறுமதியில் அழிவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்போது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் சட்டபூர்வ பொறிமுறைக்காக அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதியத்தை உருவாக்கி இருக்கின்றார். இந்த நிதியத்துக்கு அமைச்சரவையும் அங்கீகாரத்தை வழங்கிவிட்டது. ஆனால் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் இந்த நிதியத்தின் சட்டபூர்வ தன்மையில் கடுமையான கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன்வைப்பது அனுர அரசாங்கத்திற்கு புதிய சவாலாக மாறியுள்ளது. உலக வங்கியை பொறுத்தவரை அது இலங்கையில் ஏற்பட்ட சேதங்களின் மதிப்பீட்டை நடத்தி கொள்வதற்கென இலங்கைக்கு விரைவில் பெட்டியை கட்ட தயாராகும் நிலையில்தான் அனுரவின் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பு நிதியத்தின் சட்டபூர்வ தன்மையில் எதிர்க்கட்சிகள் கடும் கேள்விகளை எழுப்பிக் கொள்கின்றன. இப்போதைய நிலையில் அனுர அரசாங்கத்தால் பேரவலத்துக்கு பின்னரான நிலவரங்கள் சரியான திசையில் கையாளப்பட முனைவதான ஒரு தோற்றப்பாடு இருந்தாலும், அந்த தோற்றப்பாட்டில் ஓரளவு யதார்த்தம் இருந்தாலும், அரசாங்கம் இந்த பேரவலம் குறித்த முன்னெச்சரிக்கை நிலையில் கோட்டை விட்டமை கடும் விமர்சனங்களை தோற்றுவிக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இலங்கையை நாசகாரமாக உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்த முன்னெச்சரிக்கைகளை இந்தியா உட்பட்ட மேற்குலக நாடுகள் வழங்கியிருந்தும் அந்த முன்னெச்சரிக்கையில் எவ்வாறு கணக்கெடுக்காமல் அப்போதைய அரசு தலைவர் மைத்திரிபால சிறிசேனா இருந்தாரோ அவ்வாறான ஒரு அசமந்தத்துடன் தான் அனுரகுமார திசாநாயக்காவும் டிட்வா சூறாவளி குறித்த முன்னெச்சரிக்கைகள் இருந்ததான விசனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் இப்போது வெளிக்கிளம்ப ஆரம்பித்துள்ளன. இவை அனுர அரசாங்கத்திற்கு ஒரு சிக்கலாக மாற தலைப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை பொறுத்தவரை கடந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதியே வானிலை ஆய்வுத்துறை ஒரு சூறாவளி தோற்றம் குறித்த எச்சரிக்கையை விடுத்ததாகவும், இந்த எச்சரிக்கை அனைத்துலக ஊடகங்களின் வாயிலாக, அதாவது பிபிசி, சிஎன்என் போன்ற ஊடகங்களின் வாயிலாக கூட உறுதிப்படுத்தப்பட்டாலும், இலங்கையின் சில இடங்களில் இந்த சூறாவளியின் தாக்கத்தால் அஞ்சூறு மில்லி மீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு வெறுமென எச்சரிக்கை விடப்பட்டாலும், நவம்பர் இருபத்தி ஏழு அன்று பேரிடர் மேலாண்மை விதிகளுடன் அரசாங்கம் எதிர்வினையாற்றிக் கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு இப்போது முக்கியமாக துருத்தியபடியுள்ளது. அத்துடன் நவம்பர் இருபத்தி எட்டை பொது விடுமுறையாக அரசாங்கம் அறிவித்தமை வேறு விமர்சனங்களை தோற்றுவிக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறாக விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் அனைத்து அரசு துறைகளும் முடங்கியதாகவும், அரசாங்கம் அரசாங்கம் என்ற நிலையை விட ஜேவிபி என்ற அடிப்படையில் உதவி விநியோகத்தை அரசியல் மயமாக்குவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிக் கொள்கின்றன.
இதன் அடிப்படையில் தான் அன்று மைத்திரி எவ்வாறு ஈஸ்டர் தாக்குதலில் அசம்பந்தமாக நடந்து கொண்டாரோ அவ்வாறுதான் டிட்வா சூறாவளி விடயத்தில் அனுர அசம்பந்தமாக நடந்து கொண்டார் என்ற குற்றச்சாட்டுக்கள் வலுக்கின்றன. ஆனால் இந்த நிலையில் இது ஏறக்குறைய இப்போது சிறார்கள் விளையாடும் ஒரு சீசோ எனப்படும் ஊசல் கட்டை ஆட்டத்திற்கு ஒப்பான அரசியலாகவும் அந்த தூங்கிசைப்பாகவும் வந்துவிட்டது. ஏனென்றால் இப்போது எதிர்கட்சியாக இருந்து அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தின் மீது கடுமையான கண்டனங்களை இல்லைனால் விமர்சனங்களை வெளிப்படுத்தும் இதே தரப்புகள் ஆட்சி தரப்பில் இருந்தபோது அனுரகுமார திசாநாயக்கா தரப்பு அந்தந்த அரசாங்கங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை தோற்றுவித்த தரப்பு என்பதால் இப்போது ஆனைக்கொரு காலம் பூனைக்கு ஒரு காலம் என்ற வகையில் இப்போது தமக்கு ஒரு காலம் வந்துவிட்டதாக எதிர்கட்சிகள் அனுர தரப்பை இந்த பேரவலத்திற்கு பின்னர் விமர்சிக்க தலைப்படுகின்றார்கள். ஆக மொத்தம் இது ஜேவிபி உள்ளுடன் கொண்ட ஆட்சிக்கு ஒரு முக்கியமான ஆடுகளமாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக இந்த நிலைமையை தனக்குரிய இன்னொரு வாய்ப்பாக மாற்றுவதற்காக ரணில் விக்ரமசிங்க களத்தில் இறங்கி இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க சாதாரணமானவர் அல்ல. அவர் தனது மாமனான ஜே ஆரின் நரிமூளை கொண்டவர். அவர் இப்போது இந்த வாய்ப்புகளை ஆதாயமாக்குவதற்காக நேற்று எதிரணிகளை ஒன்றாக இணைப்பது என்ற வகையில் முக்கிய அரசியல் தலைகளுடன் நேற்றிரவு கொழும்பில் ஒரு கலந்துரையாடலை செய்திருக்கின்றார். இவ்வாறாக எதிரணியினர் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தமது பிடியை அரசாங்கத்தின் மீது இறுக்கிக் கொள்ளும் போது எதிரணி அரசியல்வாதிகள் அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்வதான சுருதியை அரசாங்கம் வெளிப்படுத்த தலைப்படுகின்றது. ஆனால் இதுவும் ஓரளவு ஊதி பெருப்பிக்கப்பட்ட ஒரு நிலைதான். ஏனென்றால் ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சிகளுக்கும் சில கடப்பாடுகள் உண்டு. இதனால் எதிர்க்கட்சிகளின் இவ்வாறான விமர்சனங்கள் மற்றும் நகர்வுகளை அரசாங்கத்திற்கு எதிரான சதி என அனுர தரப்பு குறிப்பிட்டு நழுவிக்கொள்ளவும் முடியாது. அத்துடன் விமர்சிப்பவர்கள் மீது அவசரகால சட்ட விதிகள் பாயுமென எச்சரிப்பதும் பழைய எதேச்சாதிகாரங்களின் மீள் சுழற்சியை நினைவூட்ட தலைப்படுகின்றது. ஆனால் இதுவரை அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறான எச்சரிக்கைகளை விடவில்லை. பிரதி அமைச்சர்கள் தரநிலையில் இருப்பவர்கள்தான் எதிரணியினரை தூக்கி உள்ளே போடுவோம், அவசரகால சட்ட விதியின் ஐந்தாம் சரத்தின் கீழ் அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களை சிறையிட வைப்போம் என சொல்லிக் கொண்டாலும் அனுரகுமார திசாநாயக்கா கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய போது வழங்கிய உறுதிமொழி எவ்வாறு செல்லும் என்பதில் ஒரு கேள்வி உள்ளது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்கா தனது உறுதிமொழியின் போது அரசாங்கம் அவசரகால சட்ட விதிகளை முறைகேடாக பயன்படுத்த மாட்டாது என்ற உறுதியை மக்களுக்கு வழங்கியுள்ளமை இப்போது மீண்டும் நினைவூட்டக்கூடிய ஒரு விடயமாகின்றது.
இந்த வேளை ஜேவிபியின் கடந்த காலமும் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாகின்றது. இரண்டாயிரத்தி நான்கில் இலங்கை தீவையே சுனாமி எனப்படும் ஆழி பேரலை வாரி சுருட்டி கொண்ட பின்னர் வடக்கு கிழக்குக்காக அனைத்துலக சமூகத்தின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்ட பீட்டோம்ஸ் மீள்கட்டமைப்பு முயற்சிக்கு ஜேவிபி எதிராக நின்றமை பட்டவர்த்தனமான உண்மை.
அதேபோல முன்னைய ஆட்சி காலங்களின் போது இவ்வாறான பேரவலங்கள் மற்றும் நெருக்கடி காலங்களில் சர்வகட்சி கூட்டங்கள் கூட்டப்படும் போது அவற்றில் ஜேவிபி பங்கெடுப்பதும் இல்லை. இதுவும் இன்னொரு யதார்த்தம். இப்போது அதற்குரிய எதிர்வினைகள் எதிர்க்கட்சிகளின் வடிவில் ஜேவிபி அரசாங்கத்தை துரத்திக் கொள்கிறது. பொதுவாகவே நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட இலங்கை போன்ற தீவுகளுக்கு வானிலை அவதானிப்புகள் துல்லியமாக தேவைப்படுகின்றன. ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பின்னர் இந்த தீவை மாறி மாறி கடந்த எழுபத்தி ஆறு வருடகாலமாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் இந்த தீவுக்குரிய வானிலையை துல்லியமாக அறிவிக்கும் வகையில் தொழில்நுட்பங்களை கொண்டிருக்கவில்லை. ஸ்ரீலங்காவிடம் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் எனப்படும் துல்லிய கணனிகள் அதிக அளவில் வானிலை சார்ந்து இல்லை. ஆனால் இதே அரசாங்கங்கள் இதே தீவில் தமிழ் தேசிய இனத்தை படுகொலை செய்வதற்காக கோடான கோடி மில்லியன் கணக்கு பில்லியன் கணக்கு நாசகார ஆயுதங்களை கொள்ளளவு செய்து அந்த இனத்தை முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரை வேட்டையாடி கொண்டன. அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை அது தனது ஒரு வருட பூர்த்தியை அண்மையில் கடந்து கொண்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் என்ற பெரும் பாதக நிலவரத்தை அது தற்போது எதிர்கொண்டுள்ளது. இயற்கை அடிப்படை காரணமாக இருந்தாலும் இதில் மனிதர்களின் பங்கும் குறைந்ததல்ல. ஏனென்றால் இலங்கை தீவில் கடந்த கால ஆட்சி காலங்களில் பல வருட காலமாக சதுப்பு நிலங்கள் நிரப்பப்பட்டு கட்டிடங்கள் எழுப்பப்பட்டன. இவற்றை கடந்த அரசாங்கங்களும் தடுத்துக் கொள்ளவில்லை. உதாரணத்துக்கு பல தசாப்த காலத்துக்கு முன்னர் கொழும்பு மாவட்டத்தில் இருந்த நாற்பது சதவீத சதுப்பு நிலங்கள் இப்போது அழகிய அப்பார்ட்மெண்ட்களாகவும் ஆடம்பர விடுதிகளாகவும் பாரிய களஞ்சியங்களாகவும் மாறிவிட்டன. கொழும்பு மட்டுமல்ல, தமிழர் தாயக பகுதி நகரங்கள் உட்பட்ட இலங்கையின் பல பகுதிகளிலும் இவ்வாறான கட்டுமானங்கள் சகட்டு மேனிக்கு உருவாக்கப்பட்டன. மலையக பகுதிகளை பொறுத்தவரை உல்லாச பயணத்துறைக்கு உதவி செய்வது என்ற அடிப்படையில் சகட்டுமேனிக்கு அந்த பகுதியில் விடுதிகள் கட்டப்பட்டன. மண்ணரிப்பை தடுக்க உதவும் மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. இவ்வாறு நாசகாரம் கொண்ட பேராசை மனிதர்கள் விதைத்த பேரழிவுகள் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்த நிலையில் இப்போது ஆட்சியாளர்களின் தவறான மேலாண்மை மற்றும் நிர்வாகத்துக்குரிய பழியையும் சேர்த்து தித்வா சூறாவளி சுமந்து கொள்கிறது. இப்போதைய நிலையில் தித்வா சூறாவளியின் முன்னெச்சரிக்கை விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் தயார் நிலை குறித்த விமர்சனங்கள் எழுவது அரசாங்கத்துக்கு சிக்கலானது. ஆனால் இந்த சிக்கலை தவிர்ப்பதற்காக அவசரகால விதிகளை பயன்படுத்தி அது விமர்சிப்பவர்களையும் எதிர்க்கட்சிகளையும் மிரட்டி கொண்டால் மீண்டும் ஒரு தவறான பாதை இலங்கையில் வெட்டப்படுவது கசப்பான யதார்த்தமாக நீட்சியடையவே கூடும்.